வாடா, நம்ம ரெண்டு பேரும் ஓசியா போய் ஃபோட்டோ எடுக்கலாம்டா.
யாரா ஊசியா போட்டோம்?
அதே அங்கே ரெண்டு பேர் நிற்கிறாங்கடா, அவங்ககிட்ட போகணும்டா, வாடா.
ஏய், இதை வச்சுனா போட்டோலாம் எடுக்க முடியாதுடா. இதை நாங்கள் உனக்கு சொல்லி தரோம், நீயே அதுக்கு அடுத்து எங்க என்கிட்ட கேட்க மாட்டேன் போட்டோ எடுக்க.
கேமரா செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு அட்டைப்பெட்டி, ஒரு குண்டூசி, ஒரு எண்ணெய் தடவின பேப்பரு, அதுக்கப்புறம் டேப்பு.
கேமரால லென்ஸ் இருக்குமே, நீ ஏமா லென்ஸே சொல்லல?
இதில் லென்ஸ் எல்லாம் இருக்காது, ஒரு சிறிய துளை தான் இருக்கும். வந்து இதே மாதிரி ஒரு அட்டைப்பெட்டி எடுத்துக்கிட்டு அதில் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா வெட்டி எடுத்துட்டேன். அதில் எண்ணெய் தடவின பேப்பரை ஒட்டிட்டு அதுக்கு ஆப்போசிட் சைடில் குண்டூசியை வச்சு ஒரு சின்ன தொலை போட்டுக்கிட்டேன்.
சின்ன துளையா? எதுக்குமா சிறிய துளியா போட்டிருக்கீங்க? பெரிய துளியா போட்டாதான் என்னம்மா?
சிறிய துளையா போட்டாதான் வந்து இது பின்பம் வந்து தெளிவா தெரியும். அதுவே நம்ம பெருசா போட்டோம்னா பின்பம் தெளிவா தெரியாது.
இதை வந்து நம்ம இப்போ செஞ்சு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு ஒரு மெழுகுவர்த்தி தேவை.
திரும்ப என்னை ஃபோட்டோ எடுக்குமாம்மா மெழுகுவர்த்தி?
அதெல்லாம் எடு
வாங்கம்மா ஃபோட்டோ எடுக்கலாம்.
அதெல்லாம் எடுக்க முடியாது, போட்டோலாம் எடுக்க முடியாது. நம்ம சூரியனோட இயக்கத்தையும் சூரிய கிரகணம் வரமுலையும் அதை பார்க்கறதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் இதை செஞ்சுருக்காங்க.
இப்போ நான் ஃபோட்டோ எடுத்து காட்டவா?
இதை வச்சு ஃபோட்டோலாம் எடுக்க முடியாது,
அதெல்லாம் போட்டோலாம் எடுக்கவே முடியாது, அதெல்லாம் எடுக்க
நான் எடுத்து காட்டுறேன்.
எடுக்கவே முடியாது.
முடியாது.
ஃபோட்டோ எடுத்துட்டேனா?
இது இப்படிலாம் எடுக்கவே கூடாது. சோ நாங்கள் அதுக்காக ஒரு சோதனையை செஞ்சு காட்டுறோம்.
மெழுகுவர்த்தியோட மேல் சுடர் வந்து இதுல தலையில தான் தெரியும்.
ஏமா தலையில தெரியுது?
ஏன்னா இது நம்ம திரையில காணக்கூடிய பின்பம் மெய் பின்பம்.
திரையில பிடிக்க முடியாத பின்பம் மாய பின்பம்.
எனக்கு புரியவே இல்லைம்மா, நீ தெளிவாக சொல்ல.
நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு. ஒளி நேரா போகுமா இல்லை வளைஞ்சு வளைஞ்சு போகுமா?
நேர்கோட்டில் தான்மா போவோம். பின்பு ஏமா தலையில தெரியுதா? எனக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க.
அம்மா, இவன் கேட்குறானே, விளக்கமா சொல்லுமா.
இப்போ வந்து மெழுகுவர்த்தியோட சுடர் மேல் பகுதி வந்து தி பின்மத்தில் நம்மளுக்கு கீழ்ப்பகுதியாக தெரியும். மெழுகுவர்த்தியோட கீழ்ப்பகுதி பின்மத்தில் மேல் பகுதியாக தான் தெரியும். ஊசி துளை கேமரா வந்து நம்ம இப்போ செஞ்சு பார்த்தோம்ல, அதில் பின்மம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுச்சு?
தலைகீழாதான் தெரிஞ்சு.
தலையில தான் தெரிஞ்சுச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி.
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 இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க.
நன்றி.
நன்றி.